அனைவருக்கும் வணக்கம். இன்று thirukkuralஇல் அதிகாரம் ஐம்பத்தி மூன்று சுற்றந்தழால் குறள் எண் ஐநூற்றி இருபத்தி எட்டு. பொது நோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், அரசன் எல்லோரையும் பொதுவாக ஒரே மாதிரியாக பார்க்காமல் அவரவர் தகுதி அறிந்து நடந்து கொண்டால் அதன் சிறப்பினை அறிந்து அவரை நெருங்கி வாழ்வோர் பலர் ஆவார் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அரசன் எல்லோரையும் ஒரு தன்மையாக கருதாமல் அவரவர் தகுதி அறிந்து மதித்து ஒழுகுவாராயின் அவரது அம்மதிப்பை கருதி அவரை விடாமல் சுற்றம் சூழ வாழும் சுற்றத்தார் போல வாழ்வோர் பலராவார். அதைத்தான் வள்ளுவர் பெருந்தகை இந்த மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். அதாவது அரசனானவர் தனது அரசவையில் இருக்கும் மந்திரி முதல் சேவகன் வரையும், வெளியில் இருக்கும் உறவு முதல் நட்பு வரையும், தனது ஆட்சியின் கீழ் வாழும் குடிமக்கள் என்றிருந்தாலும் அவரவர்கள் தகுதிக்கேற்றவாறு தன்னை மாற்றி அமைத்து கொள்ளும் இயல்பானவராய் இருந்துவிட்டால் அவரை நெருங்கி வாழ்வோர் பலர் ஆவார்கள். பொதுவாக எதையும் பாராமல் யாரை எங்கே வைக்க வேண்டும் என்று அறிந்தும் அதற்கேற்ற மதிப்பும் தர வேண்டும் என்றும் அதற்கான செயல்களை செய்யும் அரசனைத்தான் விரும்பி நெருங்கி வாழ்வார்கள் பலர் என்பதையே பொது நோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர் என்ற குறள் மூலம் எந்த ஒரு விஷயத்திலும் பொதுப்படையாய் ஒரே கோணத்தில் அரசாளும் அரசனை விரும்புவதை விட மக்கள் பல்நோக்கு திறன் கொண்டு தகுதி அறிந்து நடந்து கொள்ளும் அரசனையே நெருங்கி வாழ்வார்கள் என்று வள்ளுவ பெருந்தகை நமக்கு இக்குறள் வாயிலாக அரசனின் சுற்றத்தின் சூழ்நிலை அவன் செயலாலே என்று தெளிவாக கூறுகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.